ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல? தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சட்டசபை தேர்தல் இன்னும் 10 மாதங்களில் நடக்க உள்ளது. தேர்தலுக்கான முன்னோட்ட பணிகளை அதிமுக துவங்கியுள்ளது. இது தொடர்பாக அதிமுக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் குறைந்தபட்சம் 160 தொகுதிகளிலாவது போட்டியிட்டால் மட்டுமே தனி மெஜாரிட்டி பெற முடியும் என அதிமுக தலைமை நம்புகிறது. மீதமுள்ள தொகுதிகளை பாரதிய ஜனதா உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்துக் கொடுப்பது என தலைமை முடிவெடுத்துள்ளது. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்த பின் அதிமுக தலைமையால் கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டுள்ளது. அதில் கூட்டணி 88 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது என கூறப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகளிலும் கூடுதல் கவனம் செலுத்தினால் மொத்தம் 137 தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம் என்றும் கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலர் பழனிசாமி அடுத்த அதிமுக ஆட்சிதான் என்ற தெம்பில் உள்ளார். தன்னை சந்திப்பவர்களிடம் இதை வலியுறுத்தி சொல்கிறார். கட்சியினர் உற்சாகம் அடைந்து இப்போதே தேர்தல் பணிகளை பல இடங்களில் துவங்கிவிட்டனர் என்றார்.